ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா ரஷ்யாவிலேருந்து சீனாவுக்கு ஒரு பிளேன் ரெடி ஆகுது. அதில் 75 பேர் ஒட்டுமொத்தமாக ஏறுறாங்க. டேக் ஆஃப் ஆகி பறந்து போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆனதில் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எல்லாருமே இறந்து போகிறாங்க, ஒருத்தர் கூட உயிரோட இல்லை. விசாரணை வந்து என்ன ஆணுச்சு அப்படின்னு தெரியும் போது இந்த உலகமே மிரள வைக்கிற மாதிரி உள்ள ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்படி என்ன தான் அந்த பிளேனுக்கு ஆணுச்சு 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் தாங்க உங்கள் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்து பார்க்க ஆரம்பிப்போம். ரஷ்யாவிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே சீனாவுக்கு வந்து பிளேன் வந்து போயிட்டு இருக்குது அடிக்கடி. இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த பிளேனும் ரெடி ஆகுது. இந்த பிளேனுக்கு வந்து ஏற்கனவே ஒரு 63 பேர் முன்னாடியே டிக்கெட்லாம் புக் பண்ணிவிட்டு போர்டிங் போகிறதுக்காக விமான நிலையத்துக்கு வராங்க. போர்டிங்கும் போட்டுட்டு அந்த விமானத்தில் போய் ஏறி உட்காந்துடுறாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த பிளேனில் சர்வீஸ் பண்ணுறதுக்காக 9 பணிப்பெண்களும் உள்ளே போகிறாங்க. அந்த பிளேனை ஓட்டுறது எத்தனை பேர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 3 பேர். கேப்டன் ஆண்ட்ரூ அவர் தான் வந்து அந்த பிளேனை ஓட்டுறவர். ஆனால் இது ரொம்ப நேரம் போகிற ட்ராவல் அப்படிங்கிறதுனால அவருக்கு துணையாக வந்து இன்னொருத்தர் வந்து வருவாப்பில். அவர் வந்து ஆண்ட்ரூ தூங்கினதுக்கப்புறம் அவர் சார்ஜ் எடுத்துகிட்டு அவர் ஓட்டுவாப்பில். இவங்க 2 பேருக்கும் துணையாக இருக்கிறதுக்காக ஃபஸ்ட் ஆஃபீஸர் ஒருத்தர் வருவாப்பில். இவங்க 3 பேருமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள். அதுவும் அந்த கேப்டன் ஆண்ட்ரூவெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 9500 மணி நேரம் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஹவர்ஸ் வந்து ஓட்டிருக்காப்புல பிளேன். எந்த பிரச்சனையுமே கிடையாது, இந்த பிளேன் வந்து ஆக்சிடென்ட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஓட்டிட்டு போயிடுவாப்பில். ஆனால் அந்த பிளேனில் ஏறின 75 பேருக்கும் தெரியாது நம்ம வந்து திரும்பி வரப்போகிறல அப்படின்னு. அந்த பிளேன் டேக் ஆஃப் ஆகிறதுக்கான சிக்னல் கிடைக்குது. கேப்டன் ஆண்ட்ரூ வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாப்புல. பிளேன் டேக் ஆஃப் ஆகி பறந்து போயிட்டுருக்கு. எந்த பிரச்சனையுமே கிடையாது, நல்லபடியாக போயிட்டு இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த கேப்டன் ஆண்ட்ரூக்கு ஸ்பேராக ஒருத்தர் இருந்தாப்புல இல்லை, அவர் சொல்கிறாப்புல, நான் வந்து மொதல் தடவை என் பிள்ளைங்களை வந்து பிளேனில் கூப்பிட்டு வந்திருக்கேன். அதுவும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இது ஏரோப்ளேனில் வந்து இது வரைக்கும் கூப்பிட்டு வந்ததே கிடையாது, இன்றைக்கி தான் கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு போகிறாப்புல. ரொம்ப ஜாலியாக தான் போயிட்டுருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படி போய்கிட்டே இருக்கா. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகுது. கேப்டன் ஆண்ட்ரூ ஓட்டிட்டு போகிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து அவர் கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுறாப்புல. சரி நம்ம போய் கொஞ்சம் நேரம் தூங்குவோம், இவர் ஓட்டட்டும் அப்படின்னு அவர் வந்து போய் தூங்க போயிடுறாப்புல. அவர் தூங்க போனதுக்கு அப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய சம்பவமே நடக்குது. அதுதான் இந்த ஸ்பேருக்கு வந்தாப்புல ஒருத்தர், அவர் வந்து விமானத்தை ஓட்டுறாப்புல, பிரச்சனை கிடையாது, அவரும் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான். ஆனால் அவர் ஒரு சம்பவத்தை பண்ணுறாப்புல. தன்னோட பிள்ளைங்களை உள்ளே கூப்பிட்றாப்புல அந்த காக்பிட்டுக்குள்ளே. அவர் அந்த பிள்ளைங்களை கூப்பிட்றது வந்து சும்மா பார்க்குறதுக்கெல்லாம் கிடையாதுங்க, அந்த பிள்ளைங்களை வந்து ஓட்ட சொல்கிறதுக்காக. அந்த பிளேன் வந்து எப்படி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆட்டோ பைலட் உள்ளது தான். ஏதாவது அந்த விமானம் ஓட்டுறவர் வந்து ஏதாவது தப்பு பண்ணாலும் ஆட்டோ பைலட்டில் வந்து தானாக விழுந்து பிளேன் வந்து நேராக எங்கே போகணுமோ போய் சேர்ந்துடும். ஆனால் இந்த ஆட்டோ பைலட் மோடில் வந்து சிக்கல் வந்துச்சு அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். இந்த ஆட்டோ பைலட் மோடு இருக்கிறதுனால தன்னோட பிள்ளைங்களை கூப்பிட்டு ஓட்ட சொல்கிறாப்புல. 12:43க்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த சின்ன பொண்ணு கேப்டன் சீட்டில் உட்காந்து ஓட்டுது. அந்த பிளேன் ஆட்டோ பைலட் மோடில் இருக்குது, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுலேருந்து சரியாக ஒரு 15 நிமிஷம் கழிச்சு அந்த பிளேனே இருக்காது, எல்லோரும் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு அப்போ யாருக்கும் தெரியாது.
அந்த பொண்ணு வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆட்டோ பைலட் மோட இவர் செக் பண்ணிக்கிட்டே இருக்கார். 7 நிமிஷத்துக்கு மேலே போகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. 7 நிமிஷம் கழித்து அவரோட 14 வயசு சின்ன பையன் வந்து வரான். அவன் உட்காரான். அவன் உட்காந்து வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கான். பிளேன் அங்கிட்டு இங்கிட்டு ஆடுது. ஆட்டோ பைலட் மோட் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது வரைக்கும் இருக்குது. ஆனால் அந்த பையன் என்ன பண்ணுறான்னு தெரில, ஆட்டோ பைலட் மோடு வந்து அந்த பகுதி அளவு வீணாக போயிடுது. இப்படி வீணாக போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கல்லாம் வர ஆரம்பிக்குது. இப்படி வந்து ரொம்ப நேரம் ஆனோன்னா ஐயையோ ஏதோ மிகப்பெரிய சிக்கல் வந்துட்டு அப்படின்ட்டு அந்த பையனை வந்து இங்கிட்டு வர சொல்கிறாப்புல அவர் அப்பா. இவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க எப்படியாவது பிளேனை நேராக கொண்டு வந்துடணும் அப்படின்னு. ஏன்னா இப்படி இப்படி போயிட்டுருக்கு, நல்லா சுற்றுது பிளேனு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாமல் பிளேன் வந்து செங்குத்தாக வந்துடுது. இப்படி செங்குத்தாக வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே புரியல. கொஞ்சம் கொஞ்சமாக பிளேனும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே இறங்கிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பகுதியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மலைகள் வந்து அதிகமாக இருக்கிற பகுதி. இப்படி இறங்கிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கா. இவங்களும் சரி செய்ய ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து சரி செஞ்சிட்றாங்க, கிட்டத்தட்ட நேராக வந்துடுது. ஆனால் இப்போ வந்து அவங்க ஹைட் வந்து பயங்கரமாக கீழே இறங்கிடுது. அதனால ஒரு மலையில் வந்து பயங்கரமாக பயங்கரமாக போய் முட்டுது. 12:43க்கு அந்த சின்ன பிள்ளைங்க உள்ளே வருதுங்க. 12:58க்கு அந்த பிளேன் வந்து ஒரு மலையில் போய் முட்டுது. முட்டுற செகண்டில் எல்லாருமே வந்து அந்த தாக்கத்தில் இறந்து போகிறாங்க. இவர் அப்பா வந்து என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, தன்னோட பிள்ளைங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும்னு நினச்சாப்புல. அதுக்காக வந்து தன்னோட பிள்ளைங்களை காக்பிட்டு உள்ளே விட்டார். அது மிகப்பெரிய சிக்கலாகி கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமாக 75 பேர் வந்து இறந்து போகிறாங்க. அதில் வந்து ஒருத்தர் கூட உயிரோடு இல்லை. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த சம்பவம் வந்து உடனே தெரிஞ்சுட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அங்கே சீனாவில் வந்து என்னடா இன்னும் பிளேன் வரல அப்படின்னு வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தேடுறாங்க, எங்கே பிளேன் என்ன ஆச்சு, இந்நேரம் வந்திருக்கணுமே அப்படின்ட்டு தேடுறாங்க. அப்படி தேடினா இது மாதிரி மலைப்பகுதியில் இது மாதிரி பிளேன் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு அப்படின்னு தெரியுது. அங்கே போய் பார்த்தா யாருமே உயிரோடு இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. சரி, இந்த பிளேனுக்கு என்ன தான் ஆணுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு பிளேனில் தான் பிளாக் பாக்ஸ் இருக்கும்ல, அந்த பிளாக் பாக்ஸை தேட ஆரம்பிக்கிறாங்க. கிடைக்கவே இல்லை. முதல் நாள் கிடைக்கவே இல்லை. ரெண்டாவது நாளும் தேடுறாங்க. ரெண்டாவது நாள் தேடும்போது அந்த பிளாக் பாக்ஸ் கிடைக்கிது. அந்த பிளாக் பாக்ஸ் எடுத்து என்ன தான் நடந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணுறாங்க. இந்த 2 நாள் தேடும்போதும் அந்த தேடுறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூனால வந்து இது ஆக்சிடென்ட் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பிளாக் பாக்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் அதை வந்து செக் பண்ணும்போது தான் தெரியுது, இந்த பிளேனுக்குள்ளே வந்து எந்த டெக்னிக்கல் இஷ்யூவும் இல்லை, இந்த பிளேன் வந்து நல்லா தான் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் காக்பீட்டில் ரெக்கார்டான அந்த வாய்ஸ் எல்லாம் கேட்கும்போது அந்த பிள்ளைங்க 2 பேரும் உள்ளே தான் இருந்திருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அந்த பிளேன் வந்து செங்குத்தாக அப்படி நிற்க இல்லாமல் போணுச்சுல, அப்போ வந்து அவர் அப்பா வந்து இங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்கிற எல்லா வாய்ஸும் ரெக்கார்ட் ஆகியிருந்திருக்கு. இதை வச்சு பிள்ளைங்க தான் அந்த வண்டியை ஓட்டியிருந்திருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வராங்க. இப்படி முடிவுக்கு வந்துட்டு அந்த பிளேன் இருக்கும்ல, அந்த பிளேன் கம்பெனிக்காரங்கள்ட்ட கேட்டால் அவங்க சொல்கிறாங்க இல்லை இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அவங்க சமாளிக்கிறாங்க, இது மாதிரி பிள்ளைங்கள்லாம் அதுக்குள்ளே இல்லை, எக்ஸ்பர்ட்ஸ் தான் வந்து வண்டியை ஓட்டுனது, ஆனால் ஏதோ ஒரு இதனால் இதாகிட்டு அப்படின்னு வந்து அவங்க சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த சம்பவம் நடந்து 6 மாதம் கழித்து அவங்களும் ஒத்துக்கிறாங்க, சில்ட்ரன்ஸ் வந்து உள்ளே தான் இருந்திருக்காங்க, அவங்க தான் ஓட்டுனது அப்படின்னு. இந்த பிளேன் வந்து ரொம்ப நாளாக ரஷ்யாவிலேருந்து சீனாவுக்கு வந்து போயிட்டு தான் இருந்திருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கேப்டன் ஆண்ட்ரூவுமே கிட்டத்தட்ட 9500 மணி நேரம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது. அவர் ஓட்டுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் போய் தூங்க போன நேரத்தில் பிள்ளைங்களை எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் அப்படின்ட்டு இவர் பண்ண சின்ன தப்பால் அதில் பயணித்த எல்லாருமே சேர்த்து 75 பேரும், அதாவது ஒட்டு மொத்தமாக 75 பேரும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இறந்து போகிறாங்க. யோசிச்சு பாருங்கள், இப்படி ஒரு சம்பவம் 20 வருஷத்துக்கு முன்னாடி ரஷ்யாவில் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.